ஹாய்ப்பா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. அதனால இன்னைக்கு ஒரு அம்மா வந்து ஒரு ஈஸியா சூப்பரா டக்குன்னு செய்யற மாதிரி ஒரு சட்னி செஞ்சு போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா வதக்கி அரைச்ச வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை வச்சுட்டு வதக்கி அரைச்சி சூப்பரா தோசைக்கு அந்த தோசை மேலையும் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடலாம், தோசைக்கு தொட்டும் சாப்பிடலாம். எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்கிரீடியன்ஸ் தேவை, என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளோட ஹீரோ வேர்க்கடலை இந்த மாதிரி தோல் உரிச்சு ஒன்று ரெண்டா இப்படி தோல் உரிச்சு வச்சிருக்கேன், இப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம், நல்லா நல்லா முழு முழு சின்ன வெங்காயம் உரிச்சு சின்ன வெங்காயம், பூண்டு. காரத்துக்கு வந்து நான் வந்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து 3 மிளகா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து டபுள் கார மிளகாய், இது ரொம்ப அதனால ரொம்ப காரமா இருக்கும். கலருக்காக ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், இது ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது தக்காளி பழம், 1.5 தக்காளி, கொஞ்சம் 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இந்த புளியோட டேஸ்ட் வரணும், கொஞ்சோண்டு புளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இதுதான் இதெல்லாம் வதக்கி அரைக்க போறோம். வாங்க எப்படி வதக்குறோம்னு பார்க்கலாம். அதுக்கு கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்றேன். இந்த மாதிரி சட்னி ரெசிபிக்கு கடலை எண்ணெயில செஞ்சு பாருங்க, தாறு மாதிரி தக்காளி சோறு போங்க. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுப்பை ஆன் பண்ணிட்டு கடாயை தூக்கி மேல வச்சிடலாம். தப்பா மாத்தி சொல்லல, கரெக்டா தான் சொல்லியிருக்கேனா? கரெக்டா சொல்லிட்டேனா? ஓகே. அடுப்பை பற்ற வச்சுட்டோங்க, கடாயை வச்சாச்சு அடுப்புல. இப்ப கடாயில எண்ணெய் ஊற்றுவோம். கடலை எண்ணெய் தான், வதக்கி அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதாவது ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோமே, கொஞ்சமா. கொஞ்சமா எண்ணெய் விட்டாச்சு. காயிட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஒரு இன்கிரீடியன்ஸா ஒரு ஒரு பொருட்களா போட்டு வதக்குவோம். ஃபர்ஸ்ட் வந்து வேர்க்கடலை போட்டு நல்லா ஒரு வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி இது வறுத்த வேர்க்கடலை தான், அதனால உடனே ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகா போட்டு நல்லா ஒரு வணக்குங்க. வரமிளகா போட்டு ஒரு வணக்கியாச்சு. இப்போ இந்த பூண்டு பல்ல போட்டு அதையும் போட்டு ஒரு நல்லா நம்ம எந்த ஒரு பொருளுமே வதக்கும் போதுப்பா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒன்னா தான் போடணும். ஒட்டு மொத்தமா போட்டோம்னா அதை ஒவ்வொரு இப்ப இந்த பூண்டோட ஃபிளேவர் நம்மளுக்கு வேணும்னா ஃபர்ஸ்ட் பூண்டு இப்படி போட்டு நல்லா இப்படி ஒரு வணக்கிட்டு அந்த பூண்டோட ஃபிளேவர் பாருங்க, அந்த அரோமா வந்து நான் ஸ்மெல் பண்றேன் இப்ப. அந்த அரோமா வந்து நல்லா இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ஃபிளேவரையும் ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியா தான் வணக்கணும். இப்ப இது போட்டாச்சா? அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பாருங்க எவ்வளவு முத்து முத்தா, அது சின்ன வெங்காயம் போட்டு சட்னி அரைச்சோம்னாவே அப்படியே நல்லா முத்து முத்தா அது நல்லா இருக்கும் அதை சாப்பிடுறதுக்கு. எனக்கு சின்ன வெங்காயம்னா ரொம்ப பிடிக்கும். இப்ப என்ன பண்ணணும்னா கொஞ்சமா அனலை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப அந்த போட்ட பொருள் எல்லாம் கொஞ்சம் மிதமா ஒரு அளவுக்கா வேகணும்னா அனல் கம்மியா இருக்கணும். இப்ப இது வதங்கட்டும். இப்ப பாருங்க வெங்காயம் பாருங்க நல்லா அப்படியே வெங்காயம் வதங்கிருச்சு. நல்லா உங்களுக்கே தெரியும் பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்ப இந்த தக்காளி பழத்தை நம்ம போடுவோம்.
தக்காளி பழம் போட்ட உடனே கொஞ்சம் அதுக்கு மேல கல்லுப்பு, கொஞ்சமா கல்லுப்பு எடுத்து இப்படி போட்டு தூவி விடுவோம். அப்ப ஏன் இந்த கல்லுப்பு போடுறோம்னா, இந்த தக்காளி வந்து சீக்கிரமா வந்து நம்மளுக்கு அந்த ஒரு அந்த தக்காளி சீக்கிரமா வதங்கிடும். அதுக்காக நம்ம கல்லுப்பு போடுறோம். இப்ப இது வதங்கட்டும், தக்காளி வதங்கட்டும். இப்ப தக்காளி வதங்கிச்சான்னு பார்ப்போம். தக்காளி பாருங்க, நம்ம போட்ட தக்காளி நல்லா அப்படியே நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்க. தக்காளி அப்படியே பேஸ்டா அப்படியே வதங்கி வந்திருக்கு. ஓகே, இந்த நேரத்துல ஒரு நிமிஷம், இந்த நேரத்துல இப்ப பாருங்க, நல்லா நம்ம போட்ட தக்காளி பழம் வந்து நல்லா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம கொஞ்சமா எடுத்து வச்சிருக்க, கையில எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி தலையும் போட்டுட்டு ஒரு துண்டு புளி, இந்த சின்ன துண்டு புளி எடுத்து வந்திருக்கோம், இதையும் போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கிட்டு, இது எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சே பண்ணுவோம். அப்பதான் வந்து கரிஞ்சிடாது. நம்ம போடுற பொருள் மேல மட்டும்தான் வேகும், உள்ளுக்குள்ள வேகாது. ஸோ அதனால நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே பண்ணுவோம் இது எல்லாமே. இப்ப நம்ம ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் இருந்தா போதும். ஓகேப்பா, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம நல்லா போட்ட இது எல்லாமே நம்ம நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நம்ம ஒண்ணு பண்ண போறோம். அவ்வளவுதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்ப நம்ம அதை எடுத்துட்டு போய் ஃபேன் காத்துல நல்லா ஆற வச்சுட்டு வாங்கப்பா. நம்ம பாருங்க, நம்ம வதக்கிறத ஃபேன் காத்துல வச்சு நல்லா ஆற வச்சுட்டோம். நல்லா ஆறிடுச்சு. இப்ப இதை மிக்சியில போட்டு அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். வாங்க அரைக்கலாம்.
அந்த புல்லட் மிக்சியா?
இது அந்த புல்லட் மிக்சி தான். அன்னைக்கு மீன் குழம்பு கூட அரைச்சி காமிச்சேன். புல்லட் மிக்சி உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இருப்போம், புல்லட் மிக்சியில தான் அரைக்க போறோம். பாருங்க. ஓகே, இப்போ நம்ம சட்னி பாருங்க அரைச்சிட்டு வந்தாச்சு. ரெடியா இருக்கு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா இது ஃபினிஷ்ட் ஆயிடும். தாளிப்புக்கு கொஞ்சமா கடாயில எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காயிட்டும். எதுவுமே காஞ்சதுக்கு அப்புறம், அது முழுமையா காஞ்ச உடனே தான் நம்ம வந்து அடுத்தடுத்த பொருளை போடணும். அப்பதான் அதனோட ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போடுவேன். ஏன்னு கேட்டா என் பொண்ணுக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து இந்த மாதிரி வறுத்து வறுத்து போட்டா அதை வந்து சாப்பிடும் போது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கருக்கு முறுக்குன்னு இருக்க மாதிரி அதில் அவளுக்கு பிடிக்கும் ரொம்ப, எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால கடலைப்பருப்பு ஒரு முக்கா பதத்துக்கு வறுபட்டதுக்கு அப்புறமேட்டு கடுகு போடுவோம். கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கணும். வெடிச்சு அது வந்து கடுகு நல்லா வெடிச்சு அதனோட ஃப்ளேவரும் நம்மளுக்கு கிடைக்கணும். இப்படி வெடிக்கணும். பைதுக்காத பைதுக்காத.
கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்ப கருவேப்பிலையை போட்டிருக்கோம். கருவேப்பிலை போட்டாச்சா. அடுத்தது கொஞ்சம் சீக்ரெட் இன்கிரீடியன்ட், சீக்ரெட் இன்கிரீடியன்ட்ல நல்லா கொஞ்சம் ஜீரணத்தன்மையை கொடுக்கும். கொஞ்சமா பெருங்காயத்தூள் கொஞ்சமா போடணும். பெருங்காயம் வந்து அதிகமா போடக்கூடாது. போட்டோம்னா என்ன ஆகும்னா அது கசப்பு தன்மையா இருக்கும், கசப்பு தன்மை வந்துடும். அதனால கொஞ்சமா போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்ப இந்த தாளிப்பு எடுத்து நம்ம வந்து சட்னியில ஊத்திப்போம். சட்டுன்னு ஒரு சட்னி, வதக்கி அரைத்த வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை போட்டு அந்த சட்னி வச்சு சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து அந்த பூண்டோட ஃப்ளேவர், வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இந்த சாம்பார்லாம் முழுசு முழுசா சின்ன வெங்காயம் போடுவாங்க பாருங்க, அது ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப நல்லா இந்த சட்னிலேயே நல்லா இந்த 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 தாளிப்பை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டு பார்த்தோம்னா இப்பயே எச்சி ஊறுது. அதனால சாப்பிட்டு பார்ப்போம். இப்ப நான் ஒரு தோசையை ஊத்தி சாப்பிட்டு காட்டுறேன். தோசை பாருங்க ஊத்துறான். இப்ப தோசை ஊத்திடலாமா? கல்லு காஞ்சிருச்சு. நல்லா மெல்லிசா ஒரு தோசை. அனலை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு ஊத்துங்க. எப்பயுமே தோசை ஊத்தும் போது கல்லு காஞ்சதுக்கு அப்புறம், இல்லைன்னா மாவு சீக்கிரமா வெந்து கட்டி கட்டியா ஆயிடும். அப்புறம் நம்மளுக்கு தோசை வந்து சரியான பதத்துக்கு வராது. அதனால தோசை சுட்டாச்சுப்பா. சூப்பரான ஒரு ஆவி பறக்க முறுமுறு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்ப இந்த தோசையை தொட்டு சாப்பிட்டுப்பா. இந்த சட்னி அப்படி உள்ள இந்த கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிடுங்க. கருவேப்பிலாம் ஒதுக்காதீங்க, அவ்வளோ நல்லது. சேர்த்து செம்ம டேஸ்டா இருக்கு. அந்த போட்ட உப்பு, புளிப்பு, காரம், தக்காளி, புளி போட்டது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. உப்பு கரெக்டா இருக்கு. அந்த தாளிப்பு கொடுத்த அந்த கடலப்பருப்பு கிறிஸ்பினஸ் நல்லா தெரியுது, நல்லா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகேங்களா? சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கப்பா. உங்களுக்காக என்னோட இந்த சட்னி ரெசிபி போடுங்கன்னு சொல்லி கேட்டேன், தங்கச்சிகளுக்காக சட்னி போட்டிருக்கேன். ஓகேங்க, நன்றிங்க. சாப்பிட.